சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பக்தர்களுக்காக பட்டினி விரதம் இருக்கக்கூடிய மாரியம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். சமயபுரம் மாரியம்மன் ஆதிபராசக்தியா திருச்சி கிட்டக்க கோவில் கொண்டிருக்கிறா. கருவறையில இருக்கக்கூடிய அம்மனோட சிலை சுதை சிற்பம் அப்படின்றதுனால இதுக்கு அபிஷேகம் செய்யப்படுறது கிடையாது. பல விதமான நோய்கள், குறிப்பா அம்மை நோயால பாதிக்கப்பட்டவங்களை குணப்படுத்துற தலமா இந்த சமயபுரம் இருக்கு. நோயால பாதிக்கப்பட்டு அம்மனோட அருளால நோய் குணமடைஞ்சவங்க மாவிளக்கு எடுக்கிறது, வெள்ளியால உருவம் வாங்கி செலுத்துறது, இதையெல்லாம் முக்கிய நேர்த்தி கடனா நிறைவேற்றிட்டு வராங்க. குறிப்பா கண் நோய் இருக்கிறவங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டா சரியாகும் அப்படின்றது நம்பிக்கை. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போறாங்க. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த மாதிரி கிழமைகள்ல அதிக அளவிலான பக்தர்கள் வர்றதை நம்மளால பார்க்க முடியும். சமயபுரம் மாரியம்மன் கோவில் எல்லா நாட்களையுமே பகல் பொழுதுல நடை சாத்தப்படுற வழக்கம் கிடையாது. காலையில இருந்து இரவு வரைக்கும் அம்மனை எப்ப வேணும்னாலும் நீங்க தரிசனம் செஞ்சுக்கலாம். திருச்சி கிட்டக்க அமைஞ்சிருக்கிற சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழகத்துல இருக்கிற சக்தி பீட தலங்கள்ல தலைமை பீடமா இருக்கு. இந்த தல மாரியம்மனோட சிறப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பகுதி மக்கள் மட்டும் கிடையாது, உலகம் முழுவதிலையும் இருக்கிற பல பக்தர்களுக்கு தாயாவும் குலதெய்வமாவும் இருக்கிறவர் தான் இந்த சமயபுரம் மாரியம்மன். சமயபுரத்தால் மகமாயின்னு பக்தர்களால அன்போடு அழைக்கப்படுற இந்த தல அம்மன் சிவன், பிரம்மா, விஷ்ணுவோட இச்சா கிரியா ஞான சக்திகளோட ஒன்று சேர்ந்த வடிவமா இருக்கிறார். சுதை சிற்பமா சுயம்பு திருமேனியா அம்பிகை எட்டு திருக்கரங்களோட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் தனக்குள்ள அடக்கிய குங்கும நிற சிவந்த திருமுகத்தோட காட்சி கொடுக்கிறா. நவ கிரகங்களை நவ சர்ப்பங்களா தன்னோட திருமேனியில தரிச்சு பன்னிரண்டு ராசிகளையும் ஆட்சி செய்யற தேவியா நெற்றியில வைரப்பட்டை, காதுகள்ல வைர காதணி, வைர மூக்குத்தி அணிஞ்சு காட்சி கொடுக்கிறா. சிவனும் நானே சக்தியும் நானேன்ற பொருள தானே அனைத்து உலகங்களையும் காப்பவள்ன்றத உணர்த்துற விதமா சிவ பதத்துல, அதாவது இடது காலை மடிச்சு வலது காலை தொங்குவிட்ட நிலையில அமர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதை பாக்குறதுக்கே கண்கள் கோடி வேணும்னு தான் சொல்லணும். வழக்கமா எல்லா கோவில்கள்லயும் அம்மன் வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டபடிதான் அமர்ந்திருப்பா. அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள்ல இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபடுறது சிறப்பு. தட்சனோட யாக தீயில விழுந்து எரிஞ்ச சக்தி தேவியோட உடலை தூக்கிக்கிட்டு சிவபெருமான் தாண்டவம் ஆடினப்போ சக்தி தேவியோட திருக்கண்கள் விழுந்த இடமா சமயபுரம் கருதப்படுது. அதனாலேயே இந்த தலத்துக்கு கண்ணனூர்ன்ற பெயர் ஆதி காலத்துல இருந்ததா சொல்லப்படுது. இந்த கோவில்ல பழங்காலம் முதல் இருக்கிற உற்சவ திருமேனியோட உடல் முழுவதும் ஆயிரம் கண்களோட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சமயபுரம் மாரியம்மனுக்கு உலகத்துல பல நாடுகள்லயும் கோவில் இருந்தாலும் திருச்சி சமயபுரத்துக்கு வந்து அம்பிகையை தரிசனம் செய்யறத நிறைய பேர் வழக்கமாவே வச்சிருக்கிறாங்க. வருஷந்தோறும் மாசி மாதம் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா வெகு விமரிசையா நடைபெறுது. கோடை காலத்துல வெப்பத்தால பலவிதமான நோய்கள் தோன்றும் அப்படின்றதுனால மாசி கடைசி ஞாயிறு துவங்கி பங்குனி கடைசி ஞாயிறு வரைக்கும் இருபத்தி எட்டு நாட்கள் சமயபுரம் மாரியம்மன் உலக உயிர்களோட நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கிறது வழக்கம். அதாவது இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்மனுக்கு நைவேத்தியம் எதுவுமே படைக்கப்படாது. இளநீர், பானகம், கரும்புச்சாறு, துள்ளு மாவு இந்த மாதிரி மட்டும்தான் நைவேத்தியமா படைக்கப்படுது. வழக்கமா அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு பக்தர்கள் தான் பட்டினி விரதம் இருப்பாங்க. ஆனா பக்தர்களுக்காக அம்மன் விரதம் இருக்கிற ஒரே கோவில் இது மட்டும்தான். பட்டினி விரதம் இருக்கிற காலங்கள்ல அம்மனோட முகம் ரொம்ப சோர்வா காணப்படுதா சொல்லப்படுது. இந்த காலத்துல அம்மனை குளிர்விக்கிறதுக்காக கூடை கூடையா மலர்களை கொண்டு வந்து அம்மனுக்கு விழா நடத்துவாங்க. இதைத்தான் பூச்சொரிதல் விழான்னு சொல்லுவாங்க. தமிழகத்துல பல பகுதிகள்ல இருந்தும் வண்டிகள்ல பூ கொண்டுட்டு வருவாங்க. இப்படி பூச்சொரிதல் விழா நடத்தப்படுறதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு. ஆங்கிலேயர்களோட ஆட்சி காலத்துல திருச்சியை கைப்பற்றுறதுக்காக ஆங்கிலேய படைகளுக்கும் பிரெஞ்சு படைகளுக்கும் இடையில கடுமையான போட்டி இருந்தது. பிரெஞ்சு படைகள் காவிரி கரையோட ஒரு பகுதியான ஸ்ரீரங்கத்துல முகாமிட்டு இருந்தாங்க. கொள்ளிடத்துல அப்போ வெள்ளம் வந்ததுனால மறுகரையான சமயபுரத்துல ஆங்கிலேய படைகள் தங்குனாங்க. ஆளுநர் ராபர்ட் கிளைவ் தன்னோட தளபதிகளோட தங்கியிருந்தாரு. அவங்க கொண்டு வந்த ஆயுதங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருந்த கொட்டகைக்கு காவலா தளபதிகளும் இருந்தாங்க. இதனால பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்ற உத்தரவையும் போட்டாங்க. ஒரு நாள் தளபதிகள்ல ஒருத்தரான ஜின் ஜின் நள்ளிரவுல பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருந்தப்போ மஞ்சள் உடை உடுத்தின பெண் ஒருத்தங்க இரண்டு கைகள்லையும் தீச்சட்டி ஏந்திட்டு போனாங்க. அவளை யாருன்னு கேட்டு நிக்கும்படி ஜின் ஜின் பல முறை சத்தம் போட்டும் அந்த பெண் அதை பொருட்படுத்தாம போயிட்டே இருந்தா. இதனால கோபம் அடைஞ்ச அவரு தன்னோட கை துப்பாக்கியால அந்த பெண்ணை சுட்டுட்டாரு. அந்த தோட்டாக்கள் எல்லாமே பூக்களா மாறி அந்த பெண்ணோட தலையிலையும் விழுந்தது. துப்பாக்கியோட சத்தம் கேட்டு வெளியில வந்த மக்கள் வந்தது அவங்களோட காவல் தெய்வமான மாரியம்மனும் அவளை சுட்டு நீங்க தவறு செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவர் அதை நம்பல. ஊர் மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு கோவிலுக்கு போய் பார்த்தாங்க. அங்க கருவறையில அம்மனே இல்ல. திடீர்னு ஒளி வந்து அந்த இடம் முழுதும் நிரம்பி பீடத்துல மறுபடியும் வந்து அமர்ந்தாள் அம்பாள். இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் கீழே விழுந்து வணங்குனாங்க. ஆனா ஜின்ஜினுக்கு கண் பார்வை பறி போயிடுச்சு. தன்னோட தவறை உணர்ந்து மாரியம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்டு மூன்று நாட்கள் கழிச்சு கண் பார்வை மறுபடியும் வந்தது. இந்த நிகழ்வை நினைவுபடுத்துற விதமா ஆண்டுதோறும் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடத்தப்படுது. ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்ததுனால சமயபுரம் மாரியம்மனோட தாய் வீடா ஸ்ரீரங்கம் கருதப்படுது. மாரியம்மனோட அண்ணனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல இருந்து வரக்கூடிய பூக்கள் தான் அம்மனுக்கு முதல்ல அர்ப்பணிக்கப்படுது. அதே மாதிரி சித்திரை மாதத்துல ஸ்ரீரங்கநாதர் சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வைபவமும் வெகு விமரிசையா நடைபெறும். அம்மன் எதுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கா, இந்த விரதம் எப்படி தோன்றுனது, இதை பத்தி பார்க்கலாம். முன்னொரு காலத்துல மகிஷாசுரன்ற அசுரன் ஈஸ்வரனை நினைச்சு கடும் தவம் செஞ்சு தன்னோட தவ வலிமையால நிறைய வரத்தையும் வாங்கிட்டான். ஆணவத்தால தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்திட்டு வந்தான். இதனால தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி நடுங்கி இமயமலைக்கு போய் ஆதிபராசக்தியான அன்னை கிட்ட முறையிட்டாங்க. அன்னை மனம் இறங்கி புரட்டாசி மாதத்துல நவராத்திரி விரதம் இருந்து புது பலம் பெற்று துர்க்கை சொரூபமா அஷ்ட புஜத்தோட கால சொரூபிணியா சிங்கத்துக்கு மேல அமர்ந்து வந்து சூரனை வதம் செஞ்சு தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றினா. இப்படி அம்பாள் மகிஷாசுரனை வதம் செஞ்ச பாவம் தீரவும் தன்னோட கோபம் தணியவும் சோழவள நாட்டோட தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்குல காவிரி வடகரையில, அதாவது கொள்ளிடத்துல வேம்பு காட்டுல கௌமாரின்னு பெயர் கொண்டு சிவப்பு நிறத்தோட மஞ்சள் நிற ஆடை தரிச்சு உடல் முழுதும் வாசனை புஷ்பங்களால மலை போல குவிச்சு உண்ணா நோன்பிருந்து பல வருஷ காலம் தவம் செஞ்சு அதோட பயனா சாந்த சொரூபிணியா சர்வ ரட்சகியாகி மாரியம்மன்ற பேர்ல அருள் கொடுக்கிறா. இந்த புராண வரலாற்றோட அடிப்படையில தான் சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல வருஷந்தோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரைக்கும் அம்பாள் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வர்றா. இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாளுக்கு நைவேத்தியம் படைக்கிறது கிடையாது. இளநீர், பானகம், நீர்மோர், கரும்புச்சாறு இந்த மாதிரி பானங்கள் தான் அவளுக்கு ஆகாரம். இதுக்கு பச்சை பட்டினி விரதம்னு சொல்லுவாங்க. பச்சை பட்டினி விரதம் முடிஞ்சதும் அம்பாளுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.